Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai. Salvation of India ஜெப வீட்டில் ஞாயிறு தோறும் காலை 8 மணி முதல் 9:30 வரை ஆராதனை நடைபெறுகிறது. ஆவிக்குரிய பாடல்கள் மற்றும் ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வூழியத்தில் உள்ள ஆராதனையின் அனைத்து தேவ செய்திகளையும் மற்றும் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற அனைத்து செய்திகளையும் எமது ஊழியத்தின் YouTube channel Salvation of India Ministry Madurai யில் கண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுங்கள். உங்கள் ஜெப தேவைகளுக்கு தொடர்பு கொள்ள 9360383940. உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் எங்களது ஊழியத்தை தாங்க விரும்பினால் எங்கள் ஜிபே எண் 9360383940.
ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் உங்கள் யாவரையும் தொலைக்காட்சியிலும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு அரசு அங்கீகாரத்தோடு செய்யப்படுகிறது என்பதை அறிந்து அநேக பேர் எனக்காக, எங்கள் ஊழியங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நீங்கள் பார்க்குற இந்த ஊழியத்தை, நீங்கள் கேட்குற இந்த வார்த்தையை, எங்களுடைய யூடியூப் சேனல் லிங்க்குகளை, தொலைக்காட்சி நிகழ்ச்சி குறித்ததான காரியங்களை மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்து வைக்க அன்பான விண்ணப்பங்களாய் நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். அது இந்த ஊழியத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தில் போராடி கொண்டிருந்தேன். ஆண்டவர் கொடுத்த புத்தகம் தானியேலின் புத்தகத்தை என் கரத்தில் கொடுத்தார். தானியேல்னாலே நிறைய நம்ம என்ன செஞ்சிருப்போம், தியானித்திருப்போம். அப்படித்தானே? நம்ம தியானித்திருப்போம், வெளியில கேட்டிருப்போம், இப்படி பல காரியங்கள் உண்டு. ஆனாலும் அதற்குள் இன்னும் ஒரு மறைபொருள் இருக்கிறது. 6வது அதிகாரம் 23வது வசனத்தை இந்த நாளிலே நான் மையமாக பின்பகுதியை வைத்து பேச ஏவப்பட்டவனாய் நிற்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தையை விளையச் செய்வாராக, உறுதிப்படுத்துவாராக, ஸ்திரப்படுத்துவாராக. தானியேலின் புத்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு
தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை
தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான்.
கெபியிலிருந்து தூக்கிவிடச் சொன்னான்.
அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான்.
அப்படியே தானியேல்
அவன் தன் தேவன் பேரில்
அவன், இதான் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட், எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. அவன் தன் தேவனின் பேரில்
விசுவாசித்திருந்தபடியால்
விசுவாசித்திருந்தபடியால்
அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை.
அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
தாவீதை குறித்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தின் பேரில், ஒரு மிகப்பெரிய தாக்கீதின் பேரில் போடக்கூடாத இடத்தில் அவன் போடப்பட்டான். அப்படித்தானே? ஆனால் அவன் ஜெயித்ததற்கு, அவன் சேதமில்லாமல் பாதுகாக்கப்பட்டதற்கு, அவன் நாசமடையாமல் பாதுகாக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசம்னால் அவன் தன்னில் ஒன்றும் சேதம் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த மோசஸ் மாரியப்பனும் சரி, ஒரு சில பார்வையில்லவர்களும் சரி, நீங்களும் சொல்லுவீங்க, ஆண்டவரை மட்டும் நான் பற்றி பிடிக்கலைன்னா, ஆண்டவர் மேல மட்டும் நான் கொஞ்சம் விசுவாசமா இல்லைன்னா நான் எத்தனையோ இடத்துல விழுந்திருப்பேன் பிரதர், எத்தனையோ இடத்துல அடிபட்டிருப்பேன் பிரதர், எத்தனையோ இடத்துல இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு நான் அந்த வார்த்தையை திரும்ப உங்களுக்கு அபியாசப்படுத்துகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மட்டுமல்ல, எல்லா நேரமும் நீங்கள் ஆண்டவர் மாத்திரம் விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால் உங்க குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, என்ன வராது? சேதம் வராது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் கூட பலவிதமான நோய்களிலும், பலவிதமான ஆக்சிடென்டிலும், பலவிதமான நஷ்டங்களிலும் விழுந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சூழ்நிலைகளை கண்டு விசுவாசத்தில் என்ன செஞ்சுக்கிறாங்க? மனம் தளர்ந்து விடுகிறார்கள். அல்லேலூயா. சூழ்நிலைகள் நெருக்கப்படுகிற நேரத்தில் அவர்களிடத்தில் அவிசுவாச வார்த்தைகள் வந்து விடுகிறது. அவிசுவாச மனிதர்கள் அவர்களை மேற்கொண்டு விடுகிறார்கள். அவிசுவாசத்தில் உள்ள உறவுகள் அவர்களை மேற்கொண்டு விடுகிறார்கள். ஆனால் நான் இன்றைக்கு சொல்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் தேவன் பேரில் வைத்திருக்கிற விசுவாசத்தை மட்டும் நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் தானியேலை சேதப்படுத்தாமல் காத்து கொண்ட தேவ கிருபை, தேவ பலன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாமல் பாதுகாத்துக் கொள்ளும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஐயா, உண்மையாகவே நான் சொல்கிறேன், நீங்க எப்போ தேவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு விட்டீர்களோ, எப்பொழுது தேவனுடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்டு விட்டீர்களோ, எப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டு விட்டீர்களோ, எப்பொழுது தேவனை நம்ப ஆரம்பித்து விட்டீர்களோ, அப்பொழுதே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பித்து விடும். ஆனா நீங்கள் அதை மேற்கொள்வதற்கு எதனால் தெரியுமா மேற்கொள்ள முடியும்? உங்கள் விசுவாசத்தினால். அல்லேலூயா. கடந்த நாட்களில் கூட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். கீழே இறங்கி போயிருந்தா என்ன நிலைமை ஆயிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் தேவன் பேரில் விசுவாசம் வைத்தபடினால் இந்த ஊழியம் பெயர் கெட்டு போய் தேவ நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு அழகாய் கர்த்தர் நடத்த கிருபை செய்தார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஒருவேளை தானியேல் நினைச்சிருக்கலாம், சரி ஏதோ 3 வேளை ஜெபம் பண்ணோம், ஏதோ பொற்சலைய வனங்களை ரைட்டு தான், சிங்கத்துல போடும் போதாவது ஆண்டவர் நம்ம கிட்ட வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டுட்டு உள்ள இறங்கி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு என்ன செஞ்சிருக்காது? அவனுக்கு வாயை என்ன செஞ்சிருக்காது? சிங்கத்தினுடைய வாய் என்ன செஞ்சிருக்காது? கட்டி போட்டிருக்காது. ஆனா அவனுடைய விசுவாசம், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்னோடு இருக்கிறவர் என்னை நடத்த காப்பாற்ற வல்லமையுள்ளவர் என்று நம்பினான். அவன் சேதம் ஒன்றும் இல்லாமல் இருந்தான். அல்லேலூயா. நான் சொன்ன பாத்தீங்களா, உங்க விசுவாசிக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை இல்லாம இருக்காது அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா? அதுக்கு ஒரு ஆளை காமிக்கணும்னா எரேமியாவின் புத்தகம், எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 38வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம். எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 38வது. ஏன்னா தானியேலை பத்தி நிறைய பேசிட்டோம், அதனால தெரிந்த மனிதனையே குறித்து சொல்லும் போது தெரியாதவங்களை பத்தி சொன்னா உங்கள் விசுவாசை இன்னும் பலப்படுவதற்கும் உங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கிற ஒரு சில சேதங்களை நீங்கள் சரி செய்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கரங்களை தட்டி ஆமென், அல்லேலூயா. 38:2 வாசிங்கம்மா.
இந்த நகரம் பாபிலோன் ராஜாவினுடைய
பாபிலோன் ராஜாவுடைய ராணுவத்தின் கையில்
இராணுவத்தின் கையில் நிச்சயமாக ஒப்பு கொடுக்கப்படும்.
நிச்சயமாக ஒப்பு கொடுக்கப்படும்.
அவன் அதை பிடிப்பான் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்றும்
அது பிடிப்பான் என்பதை ஆண்டவர் சொன்னதை அப்படியே சொல்லிட்டான். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்லிட்டான். ஆனா அவனுக்கு எங்க என்ன வந்துருச்சு? பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை? சாதாரணமான பிரச்சனை இல்லைங்க, சாதாரணமான பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீங்க எல்லாம் ஒரு சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் விசுவாசத்தை விட்டுட்டு ஓடுறீங்க, விசுவாசத்தில் வழுவி போகிறீங்க, விசுவாசத்தில் நழுவி போயிறீங்க, விசுவாசம் இல்லாம பல காரியத்துல சேதப்பட்டுட்டு திரும்பி வாரீங்க. நான் சொல்றேன், சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கிறவனே விசுவாசிக்கிறவனே பெற்றுக்கொள்வான் என்பதை அறிந்திருக்கிறேன் ஓடுனீங்கன்னா அவன் விசுவாசத்தில் சேதமாகலைனா, இப்ப வாசிக்க போற எரேமியா சேதமாகலைனா, நீங்கள் அமர்ந்திருக்கிற, நீங்க பார்த்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பமும் கூட இனிமே என் குடும்பத்துல இப்படி வந்துச்சுன்னு சொல்லி எந்த ஊழியக்காரங்கிட்டையும் போய் அழமாட்டீங்க. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இதை புரிய வைக்கணும்ல, சும்மா நான் சொல்லிட்டு போயிட்டா என்ன ஆகுறது? 4வது வசனத்தை வாசிமா.
அப்பொழுது பிரபுக்கள் ராஜாவை நோக்கி, இந்த மனுஷன் கொல்லப்பட உத்தரவாக வேண்டும்.
அப்பொழுது பிரபுக்கள் ராஜாவை நோக்கி, இந்த மனுஷன் கொலை செய்ய உத்தரவாக வேண்டும். ஏன்னா தீர்க்க தரிசனம் சொல்றது தப்பா கிடையாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை உண்மையா மறைக்காம சொல்றது அவனுடைய வேலை, சொல்லிட்டான். ஆனா உண்மை சில நேரத்துல சில காரியங்கள்ல நல்லதா சொல்லும் போது ஏற்றுக்குவான். ஆனா இவன் செய்யற பாவத்தையோ அக்கிரமத்தையோ கண்டிச்சு உணர்த்தும் போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்?
ஏற்றுக்கொள்ள மாட்டான். அங்கே தான் நடக்குது. இவன் கொல்லப்படுவதற்கு உத்தரவாக வேண்டும். சரி, தொடர்ந்து வாசிமா, இன்னும் 2 வசனம்.
அதேனென்றால் இந்த நகரத்தில் மீதியாயிருக்கிற யுத்த மனுஷரிடத்தில் மற்றுமுள்ள சகல ஜனங்களிடத்திலும் இவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறதுனாலே அவர்களுடைய கைகளை தளர்ந்து போக பண்ணுகிறான்.
இந்த நகரம் ம் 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 சொல்லுகிறதுனாலே
இவன் இந்த ஜனத்தின் சேமத்தை தேடாமல்
இவன் இந்த ஜனத்தின் சேமத்தை தேடாமல்
அவர்கள் கேட்டையே தேடுகிறான் என்றார்கள்.
அப்படி தேவனுடைய வார்த்தையை சொல்றான். ஆனா சொல்றான், அப்படியெல்லாம் வார்த்தையெல்லாம் விட மனுஷனுடைய நல்ல காரியம் தான் முக்கியம். அவன் மனுஷனுக்கு ஏதாவது நல்ல வார்த்தை சொல்லாம கேட்டான வார்த்தையை பேசுறான். உடனே ராஜா ரொம்ப அறிவாளி, ரொம்ப அறிவாளி, என்ன சொல்றார் வாசிமா?
அப்பொழுது சீதேக்கியா ராஜா, இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான், உங்களுக்கு விரோதமாய் ராஜா ஒன்றும் செய்யக்கூடாது என்றான்.
அப்பொழுது சிதேக்கியா ராஜா, இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான், சில நேரத்தில் அப்படித்தான் ராஜா ஒப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் போய் உக்காந்துக்கிட்டு ஐயையோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, ஐயையோ என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்ற தரியு ராஜாவும் கூட அப்படித்தான் இருந்தான். அப்படித்தானங்க அங்கே போட்டிருக்கு. தரியு ராஜாவுக்கு ராத்திரி முழுக்க என்ன செய்யல, தானியேலை ஒப்பு கொடுத்த பிறகு தூக்கம் வரல. இவன் என்ன சொல்றான், பிரபுக்கள்லாம் மந்திரியெல்லாம் சொல்லிட்டியே, மந்திரி சொல்லிட்டா மறுப்பே கிடையாது. நம்ம மந்திரி இல்லை, நம்ம மந்திரி சொல்றது தமிழம்மாவே கேட்க மாட்டாங்க. அப்படித்தானேயா மந்திரி? ஆமாங்கய்யா. சரி வாசிங்கய்யா.
அப்பொழுது அவர்கள் எரேமியாவை பிடித்து அவனை காவற்சாலையின் முற்றத்தில் இருந்த அம்மோனியக்கியின் குமாரனாகிய மல்கியாவினுடைய துரவிலே போட்டார்கள்.
ம் ம் ஆ ம் ம் அந்த துறவுல எப்படி இருந்துச்சு? எரேமியாவுக்கு இட்லி, தோசை, வடை, காஃபி எல்லாம் ஆயத்தமா இருந்துச்சு. அப்படித்தானேங்க? வாசிருமா, தொடர்ந்து வாசிமா, 7வது வசனத்தை முடிச்சிருவான்.
எரேமியாவின் கயிறுகளினால் அதிலே இறக்கிவிட்டார்கள்.
ம் ம் இறக்கி விட்டார்கள்.
அந்த துறவிலே தண்ணீர் இல்லாமல் உளையாயிருந்தது.
தண்ணீர் இல்லாமல் உளையாயிருந்தது.
அந்த உளையிலே எரேமியா அமிழ்ந்து.
அந்த உளையிலே அமிழ்ந்திருந்தான். ஆனா அந்த நேரத்திலும் நான் விசுவாசிக்கிறேன், எரேமியா விட்டு விடலை. எரேமியா விசுவாசத்தை என்ன செய்யல, விட்டு விடலை. என்ன நடக்குது தெரியுமா? இவன் ஒருத்தன் ராஜா கிட்ட போய் இவனை குறித்து தகவல் சொல்றான். என்ன நடக்குது? 11வது வசனத்திலிருந்து வாசிப்பேன். நான் நீங்க வீட்டில் இருக்கும்போது படிச்சு பார்த்துக்கங்க, நேரம் இல்லை.
அப்பொழுது எபேத்மெலேக் அந்த மனுஷரை தன்னுடனே கூட்டிக் கொண்டு ராஜாவின் அரண்மனை பொக்கிஷசாலையின் கீழிருந்த அறைக்குள் புகுந்து கிழிந்து போன
ம் ம் கூட்டிக் கொண்டு அரண்மனை புகுந்து கிழிந்து போன, கரெக்ட் தான், தைரியமா படிங்க.
பழம் புடவைகளையும்
பல புடவைகளை. அப்ப எவ்வளவு நிகழம் அந்த குழி ஆழமா இருந்திருக்கும் சொல்லுங்க பாப்போம். நம்மளா இருந்தா பயத்துல என்ன செஞ்சிருப்போம், செத்து போயிருப்போம். அப்படித்தானேங்க? ஒண்ணுமில்ல, நல்லா பழகுன வீடுதான், நம்ம குடியிருக்கிற வீடுதான். கரண்ட் போச்சுன்னா எம்மா எம்மா சொல்றீங்களா இல்லையா? எங்கடி வச்ச தீப்பெட்டிய, எங்க வச்ச லைட்டை, இந்த நேரம் தான் இந்த செல்லுல ஒழுங்கா லைட் எரியாது. ஆனா அவன் எதுவுமே சொல்லலை, உள்ள ஜெபித்துக்கிட்டே இருந்திருப்பான். நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. சரி, 12வது வசனத்தை வாசிங்க. கிழிந்து போன அதுல இருந்தே வாசிருங்க.
கந்தை துணிகளையும் எடுத்துக்கொண்டு போய் அவைகளை கயிறுகளினால் எரேமியா வண்டைக்கு துறவில இறக்கிவிட்டு எபேத்மெலேக் என்னும் எத்தியோப்பியனின் எரேமியாவுடனே கிழிந்து போன இந்த பழம்புடவைகளையும் கந்தைகளையும் உம்முடைய
எடுத்துக்கொண்டு போய் இறக்கிவிட்டு ம் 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 அக்கல்ல கட்டிக்கோ. எப்படி அக்கல்னா என்னதுங்க? கம்பு கூட்டில். ஒரு மனுஷனுக்கு பலம் எங்க இருக்குன்னா கம்பு கூட்டில் தான் இருக்கு. ஏன்னா அங்கதான் ரெண்டு கையும் சரியான முறையில் என்ன செய்ய முடியும், வச்சு கட்ட முடியும். அல்லேலூயா. ஒருத்தனை கட்டணும்னா கூட என்ன கட்டுறீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு லேசா வேற பாசம் மாதிரி வந்தவொடனே நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் பிடிச்சி கட்டினாங்க. எங்க கட்டினீங்க? கயிறை வச்சு கம்பு கூட்டை பிடிச்சி சேர்த்தாப்புல போஸ்ட் மரத்துல. சரி போட்டோம், வாசிங்க.
கயிறுகளுக்குள் அடக்கி வைத்து போட்டுக்கொள்ளும் என்றான்.
ம் என்றான், செய்தான்.
எரேமியா அப்படியே செய்தான். அப்பொழுது எரேமியாவை கயிறுகளால் தூக்கி அவனை துறவிலிருந்து எடுத்து விட்டார்கள்.
ம் ம் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, சில நேரங்களிலே ஆண்டவருக்காக ஓடும்போது, ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லும் போது, ஆண்டவரை விசுவாசிக்கும் போது பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் விசுவாசத்தில் மட்டும் குறைவில்லாதவர்களாக இருந்தால், தானியேல் தூக்கிவிடப்பட்டதை போல, எரேமியா தூக்கிவிடப்பட்டதை போல, என் தேவனால் நீங்களும் விசுவாசத்தினால் சேதம் இல்லாமல் பாதுகாக்கப்படுவீங்க. புரிஞ்சா நல்லா கையை தட்டுங்க. நல்லா கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. சில நேரங்கள்ல நான் நிக்கணும் தான் நினைக்கிறேன், என்னால நிக்க முடியல. நான் ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி பிடிக்கணும் தான் நினைக்கிறேன், பற்றி பிடிக்க முடியல. மேற்கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனை, மேற்கொள்ள முடியாத அளவுக்கு கடன், மேற்கொள்ள முடியாத அளவுக்கு போராட்டம். அதனால ஏதாவது செய்யலாமா? கண்டிப்பா செய்யக்கூடாது. என் ஆண்டவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு? பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பாத்தீங்களா, விசுவாசத்தினாலதான் அவனில் ஒன்றும் சேதம் இல்லாம இருந்துச்சு. நான் யோசிப்பேங்க, ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து கேட்டுட்டு எந்த பிரச்சனையை குறித்தும் ஒரு தெளிவான முடிவோடு ஓட்டத்தில் அப்படியே ஓடிக்கொண்டே இருப்பேன் விசுவாசத்துல. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாக்குறீங்க, சின்ன சின்ன சரீர குறைபாடுகளை தவிர வேற எந்த அளவுக்கும் இது வரைக்கும் ஊழியத்தை ஸ்தம்பிக்கிற அளவுக்கோ என்னை ஸ்தம்பித்து போகிற அளவுக்கோ வந்ததில்லை. இதுக்கு காரணம் என்ன? பெரிய பலம் இல்லை, பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, பெரிய பணம் இல்லை, விசுவாசம் தான். இன்னைக்கு நீங்க சொல்லணும், அந்த எரேமியாவை தூக்கி போட்டாலும் அவனுடைய விசுவாசத்தில் மேலே கொண்டு வரும்படி ஆண்டவர் உதவி செய்தார் என்றால், அந்த தானியேலை சிங்கத்தின் கெபியிலே தாக்கீதின் பேரில் போட்டாலும் அவனை பாதுகாப்பதற்கு அவன் விசுவாசம் உதவி செய்யும் என்றால், இன்னைக்கு என்னுடைய தொழிலை பாதுகாப்பதற்கு, என் குடும்பத்தை பாதுகாப்பதற்கு, என் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு என் விசுவாசம் எனக்கு என்ன செய்யும்? உதவி செய்யும். நீங்க சொன்னீங்கன்னா, விசுவாசிச்சீங்கன்னா, ஏற்றுக்கொண்டீங்கன்னா, இன்னைக்கு சொல்றேன், எது எதெல்லாம் உங்களுக்கு சேதமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எது எதெல்லாம் உங்களுக்கு நாசமாக இருக்குன்னு நினைச்சீங்களோ, எல்லாமே திரும்ப திரும்ப என் தேவனால் கொடுக்கப்படும். கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க.
இல்ல பிரதர், உங்களுக்கு சூழ்நிலை தெரியாம தெரியுறீங்க பிரதர். 4 வருஷம் ஆச்சு அவ விட்டுட்டு போய் என் புருஷனே, 4 வருஷம் ஆச்சு என் குடும்பம் பிரிஞ்சு, 3 வருஷம் ஆச்சு என் பிள்ளைக்கு முடியாதுன்னு சொல்லி எத்தனை காரியம் வேண்டும் என்றாலும் இருக்கட்டும் சிஸ்டர் பிரதர், உங்க விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு நமக்கு வேதம் சொல்லி கொடுத்திருக்கு இல்லையா? அந்த விசுவாசத்துல தானே தானியேல் சேதமாகலன்னு இப்பவும் படிச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த விசுவாசத்தினால தானே பழைய துணியை வச்சு கட்டி மேலே கொண்டு வந்து திருப்ப காவல் சாலையின் முற்றத்திலே நிறுத்தப்பட்டான் என்றால், அவன் சொன்னதன்படியே பாபிலோன் தேசம் பிடிபட்டது என்றால், இன்றைக்கு நான் சொல்கிறேன், விசுவாசிக்கிற நீங்கள் இனி ஒரு சேதமும் அடைவதில்லை. நமக்கு சுதந்திரிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா உலக சூழ்நிலையை பார்த்தோன்னே என்ன வந்துருது? பயம் வந்துருது. பேதுருக்கு அப்படித்தானே பயம் வந்துச்சு. நீரே ஆனால் நானும் கூட நடந்து வரட்டுமா? நான் பாப்பான்னாரு ஆண்டவர். கொஞ்சம் அவிசுவாசம் வந்துச்சு. ஐயரே நான் மடிந்து போகிறேன் என்றான். நான் சொல்றேன், இல்ல, தேவனை நோக்கி பார்த்த நான், தேவனிடத்தில் விசுவாசம் வைத்த நான், எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்திலும் விசுவாசத்தை விட்டு விலகி போக மாட்டேன்னு சொல்லுங்களேன். பாடுகள் இருக்குங்க, பிரச்சனைகள் இருக்குங்க, ஆனா கர்த்தர் நன்மை செய்யாம, உங்க விசுவாசத்துக்கு பலன் கொடுக்காம, உங்க விசுவாசத்தினால நீங்க ஜெயிக்காம, உங்க விசுவாசத்தினால உங்களை ஆசீர்வதிக்காம இருக்கவே மாட்டாருங்க. அதுக்கு இந்த மோசஸ் மாரியப்பன் சாட்சி, எத்தனையோ ஊழியக்காரங்க சாட்சிங்க. பவுலு ரொம்ப வல்லமையான ஒரு ஊழியக்காரன், அப்படிதானங்க? வேற ஏதாவது மாற்றம் இருக்கா இதுல? கமாலியேலுடைய பாதத்துல உட்கார்ந்து நன்கு வேதத்தை படித்த ஒரு மனிதன், இதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா அவருக்கு வந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா, விசுவாசத்துல நடக்க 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 பயங்கரமான போராட்டம். அதை கூட கொஞ்சம் லேசா வசனத்தின் அடிப்படையிலே வாசிச்சுட்டோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். 2 கொரிந்தியரின் புத்தகம் 11வது அதிகாரம், 2 கொரிந்தியரின் புத்தகம் 11வது அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து வாசிப்போமே, நல்லா இருக்கும். 23.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா?
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களா?
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்.
நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்.
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன்.
அதிகமா பிரயாசப்பட்டவர். அதே சமயத்துல தேவனை விசுவாசித்து தேவனுக்காய் ஓடுனதுனால அதிகமாய் அடிக்கப்பட்டவனும் அவன்தான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. சில நேரங்களிலே விசுவாசத்திலே நீங்கள் பிரயாசப்படுகிற காரியத்தில் உங்களுக்கு அடி உண்டு, அவமானம் உண்டு, நிந்தை உண்டு, போராட்டம் உண்டு. நீங்கள் ஏற்றுக்கொண்டுகிற காரியத்தில் பலகீனப்படுத்தும், தோல்வி அடைய செய்யும். ஆனாலும் நான் சேதமாக மாட்டேன். என்னை தூக்கி எடுப்பார், என்னை மீள வைப்பார், என்னை அதே இடத்துல நிறுத்துவார் என்று சொன்னால் என் தேவனால் முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
இந்த நம்பிக்கை தாங்க என்னுடைய வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கு. என்ன நடக்குது பாருங்க. பவுலுக்கு இன்னும் சொல்றார் பாருங்க, அதிகமாய் பிரயாசப்பட்டேன், அதிகமாய் அடிக்கப்பட்டேன்.
அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன்.
ஆமென். பாத்தீங்களா? அதிகமாய் காவல்ல கூட இருந்த ஒரு மனிதன். எதுக்கு? அவருடைய விசுவாச வார்த்தையை சொன்னதற்காக, அவர் மேல் விசுவாசமாய் இருந்ததற்காக. வேற ஏதாவது தப்பு செஞ்சாரா பவுலு? சொல்லுங்க. நீங்க விசுவாசிக்கும் போது ஒருவேளை உங்க குடும்பத்துல உங்களை தள்ளி வைக்கலாம், ஒதுக்கி வைக்கலாம், கலட்டி விடலாம், உனக்குரியதை தர மாட்டேன்னு சொல்லலாம். ஆனா உங்களுக்குரிய பங்கு இந்த உலகத்துக்குரிய பங்கு இல்ல. நித்தியத்துல பேரின்பத்தை கொடுக்கிற ஒரு இட்டர்னல் காட் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். அதைத்தான் பவுல் நம்பி திரும்பவும் பேசினான், திரும்பவும் கைதுக்கி விடப்பட்டான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க. அநேக முறை காவலில் இருந்தேன்,
அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன்.
அநேக தர சாவுக்கே போயிட்டு வந்தாராம். இதை நீங்க படிக்கணும்னா அப்போஸ்தலர் நடவடிக்கையில படிக்கலாம். தூக்கி போட்டுருவாங்க, கொன்னுட்டோம்னு நினைச்சு தூக்கி போட்டுருவாங்க. படிச்சிருக்கீங்களா? பாத்தீங்களா? தர தரன்னு இழுத்துட்டு போய் ஊருக்கு வெளியே கொன்னுட்டேன்னு போட்டுருவான். அந்த பவுல் திரும்ப அவனுடைய விசுவாசத்தில் எழுந்திருத்தது உண்மை என்றால், அதே விசுவாசம் இன்றைக்கு நான் வைப்பேன் என்று சொல்லும் போது, விசுவாசம் சேதப்படுத்துவதற்கல்ல, விசுவாசம் உங்களை சரிப்படுத்துவதற்கு. ஆமென். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. வாசிங்க.
யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், 1 தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கர்ப்பச்சேதத்தில் இருந்தேன்.
யூதர்களால் ம் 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 கல்லெறியுண்டேன். என்ன சேதத்தில் இருந்தார்? கப்பல் சேதத்துல. அதை விட இன்னும் சொல்றார் பாருங்களேன், கொஞ்சம் முக்கியமான வார்த்தை வாசி மக்களே.
கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
கடலிலே எப்படி இருந்திருக்கும் வாழ்க்கை? எப்படி இருக்கும் வாழ்க்கை சொல்லுங்க. அப்பமும் அவனுக்கு இருந்த பாரம் விசுவாசமுள்ள சபைகளை குறித்தும் பிள்ளைகளை குறித்தும் தான். நமக்கு அப்படி இருக்கா? நானே இப்படி ஆண்டவரை தேடி வந்ததுனால ஏன் நிலைமையே தரிகணத்தான் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா உங்க நிலைமை கடைசி வரைக்கும் தரிகணத்தான் போடும். ஆனா நான் சொல்றேன், என்னை தெரிந்து கொண்டவர், என்னை ஏற்படுத்தினவர், என்னை உண்டாக்கினவர், என்னில் ஒன்றும் சேதம் வருவதில்லை என்று சொன்னவர், தானியேலில் சேதமில்லாததை பார்த்து ராஜா பிரமித்து போனதை நான் கேள்விப்பட்டு படிக்கிறேன் என்றால், ஏன் சேதம் ஆகவில்லை என்பதை என்னை ஒடுக்கினவர்கள் காணும்படி என் தேவன் செய்வார் என்று சொன்னான். நீங்க விசுவாசத்தில் பலப்படுவீங்க. அல்லேலூயா. சரி, தொடர்ந்து வாசிருங்க.
அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன்.
அரைதரம் பிரயாணத்தில் இருந்தேன்.
ஆறுகளால் வந்த மோசங்களினாலும், கள்ளர்களால் வந்த மோசங்களிலும்,
ஆறுகளால் வந்த மோசம், கள்ளர் களவாணிகளால் வந்த மோசம்,
என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்,
என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்,
அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும்.
அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்திலே மோசங்களிலும், ஆமென், அல்லேலூயா.
எத்தனை மோசம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே நீங்க சொல்றீங்க சாக்கு, நானும் விசுவாசிக்கணும்னு தான் பிரதர் நினைக்கிறேன், நானும் இந்த வாரம் சர்ச்சுக்கு வரணும்னு தான் பிரதர் நினைக்கிறேன், வீட்டுக்கு ஆள் வந்துச்சா அப்படியே வேலையை பார்த்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் சொல்கிறேன், சேதமாய் போயிரும். நீங்கள் எந்த வீட்டுக்காக ஓடுறீங்களோ, எந்த மனுஷனுக்காக ஓடுறீங்களோ, அந்த மனுஷனை நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, உங்களை சேதம் தான் படுத்துவான். ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் என் ஆண்டவரை தேடி அவரை விசுவாசித்து அவரை நீங்கள் தேடிக்கொண்டீங்கன்னா, எந்த வீட்டுக்காக நீங்க பிரயாசப்படுறீங்களோ, நீங்க செய்ய வேண்டிய பணியை என் தேவன் என் தேவ தூதர்களை கொண்டு உங்களுக்காக செய்து முடித்திருப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கு சர்ச்சுக்கு வர்றது கூட நிறைய பேருக்கு சாக்கு போக்கு. சர்ச்சுக்கு வந்தாதான் விசுவாசத்திலே நிற்க முடியும் தெரியுமா உங்களுக்கு? 24 மணி நேரமும் ஆண்டவரோடு பேசிக்கொண்டு, ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டு, ஆண்டவருடைய பாடலோடு தூங்கி கொண்டிருக்கிற எங்களை போன்ற ஆட்களையே சில நேரங்களில் இச்சைகளிலும் பாவத்திலும் காம விகாரத்திலும் தூண்டி விட்டு கொண்டிருக்கிறான் சத்துரு. உண்மையா சொல்றேன், இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் உட்பட. ஆனா சேதமாகாம நிக்கிறது காரணம் என்ன தெரியுமா? எண்டு வரைக்கும் போனாலும் முடிவை கர்த்தருடைய கரத்திலே நாம் பெறுவோம். ஆகையினால் இந்த விசுவாசத்தினால் இவை எல்லாவற்றையும் உதறி தள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும் என்று நிற்கிறேன். அப்பாலே போ சாத்தான் என்று சொல்லுகிறேன். விசுவாசத்தினால் சேதமடையாம நிற்கிறேன். கடைசி வசனம்.
அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு,
அப்பொழுதே நான் பவுல் சொல்றாரு அவருடைய நிலைமையை பத்தி, கூடையிலே வைக்கப்பட்டு
ஜன்னலிலிருந்து மதில் வழியாய் இறக்கிவிடப்பட்டு
ஜன்னலிலிருந்து மதில் வழியாய் இறக்கி விடப்பட்டு
அவனுடைய கைக்கு தப்பினேன்.
அவனுடைய கைக்கு தப்பினேன். அல்லேலூயா. இன்னைக்கு சொல்றார் பாருங்க, விசுவாசம் மட்டும் இருந்தா உங்களுக்கு ஒரு கூடை இருக்கும், உங்களுக்கு ஒரு மதிலை தாண்டுகிறதற்கு ஒரு பலத்தை கர்த்தர் கொடுப்பார். விசுவாசம் இல்லைன்னா நீங்க இருக்கிற இடத்துல என்ன செய்ய முடியும்? முடங்கி போவீங்க. நான் சொல்லுங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க, நான் முடங்கி போறதற்கு அழைக்கப்படலை, சேதப்படுவதற்கு அழைக்கப்படலை. கூடையில வச்சு காப்பாற்றுகிற தேவன், எனக்கு கூட கொடுக்கிற தேவன் சொன்ன சொல்லின்படி அவரில் நிலைத்திருக்கும் போது அவர் என்னில் நிலைத்திருப்பார், என்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். சூழ்நிலையை பார்த்து நான் விசுவாசத்தை விட்டுற மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா சொல்றேங்க, நிச்சயமா சொல்றேன். பவுலுக்காக ஒருத்தன் எழும்பினான், எரேமியாவுக்காக ஒருத்தன் எழும்பினான், தானியேலுக்காக ஒருத்தன் எழும்பினான். உங்களுக்காகவும் உங்கள் விசுவாசத்தை பார்த்து, உங்கள் விசுவாச வைராக்கியத்தை பார்த்து, உங்கள் விசுவாச பலத்தை பார்த்து, உங்கள் விசுவாச வர்த்திப்பை பார்த்து, உங்க குடும்பம் நீங்க சேதமாக கூடாது என்பதற்காக தேவனிடத்திலே பரிந்து பேசுவதற்கு ஒரு மனிதனை கர்த்தர் ஏற்படுத்துவார். எல்லாரும் எழும்பி நிற்போமா? எல்லாம் எழும்பி நிற்போம். விசுவாச கப்பல் ஒன்று செல்கின்றது, புயல் வந்த போதும் தென்றல் வீசும் போதும் அசைந்தாடி செல்கின்றது. எல்லா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த உலகத்துல நான் ஏதாவது ஒரு சாக்க சொல்லிட்டு எனக்கு வர்ற பிரச்சனைகளை பார்த்து, எனக்கு வருகிற போராட்டத்தை பார்த்து, எனக்கு வருகிற கடன் பாரத்தை பார்த்து, எனக்கு வந்திருக்கிற சின்ன நோயை பார்த்து விசுவாசத்துல வழி போகக்கூடாது என்பதற்காக இத்தனை வசனத்தை இந்த காலை வேளையில ஓய்வு நாளில நான் சேதமாக கூடாது என்பதற்காக எனக்கு தெரியப்படுத்தி இருக்கீங்கப்பா. என் குடும்பம் சேதமாக கூடாது, எல்லாம் சொல்லுங்க. என் பிள்ளைங்க சேதமாக கூடாது ஏசப்பா. என் தொழில் சேதமாக கூடாது ஏசப்பா. என் வீடு சேதமாக கூடாது ஏசப்பா. என் பிசினஸ் சேதமாக கூடாதுப்பா. என் ஊழியம் கூட சில நேரத்தில் அலக்களிக்கப்பட்ட நிலையில இருக்கு, அது சேதமாக கூடாது ஏசப்பா. பழைய துணியை போட்டு எரேமியா ஏறி வந்ததை போல நானும் என் விசுவாசத்தினால விழுந்து கிடக்கிற எல்லா காரியத்திலும் ஏறி வருவதற்கு, உங்களால காக்கப்படுவதற்கு, உங்களால வழி நடத்தப்படுவதற்கு நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கரங்களை தட்டி அப்படியே விசுவாசத்தினால் இத்தனை ஆண்டுகள், இத்தனை வருஷங்கள், இத்தனை மாதங்கள் தொலைக்காட்சியில ஒரு ஸ்லாட்டு கூட தடை இல்லாம இந்த ஆராதனையை நீங்க பார்த்திருக்கிறது உண்மைனா, கலந்து கொண்டிருக்கிறது உண்மைனா, நான் நிற்கிறது உண்மைனா, அநேக சாட்சிகள் இந்த இடத்துல வரும். அப்படியே கர்த்தர் செய்வார். அதற்காக உங்களை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைக்காக எல்லாரும் சேர்ந்து நாம் ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அவர்கள் விசுவாசத்தினால் சேதமாகாதபடிக்கு காத்து கொண்டார்கள், வழிநடத்தப்பட்டார்கள் என்கிற ஒரு ஆழமான சத்தியத்தை இதை கேட்கிறவர்களும் பார்க்கிறவர்களும் விசுவாசத்தில் வளரும்படிக்கு இந்த குறைவுள்ள பாத்திரத்தை நடத்துகிற ஆண்டவர் என்னையும் நடத்துவார் என்கிற விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு மறுபடியும் தெரிந்த வார்த்தையை நீ திட்டம் பண்ணி பேச வைத்தீர். இப்பொழுதும் இந்த வார்த்தையை விசுவாசித்து என் குடும்பத்துக்கு வேண்டியதை, என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை, என் பொருளாதாரத்தின் சூழ்நிலைகளிலே நான் என் விசுவாசத்தை மட்டும் சேதமாகாதபடிக்கு பார்த்துக் கொள்ளும் போது என்னை அது சேதமாகாமல் பார்த்துக் கொள்ளும் என்று விசுவாசிக்கிறேன். அத்தனை குடும்பத்திலும் நீங்க வாலாக்காம தலையாக்கி, கீழாக்காம மேலாக்கி, உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து இப்படிப்பட்ட தெய்வத்தை நான் விட்டு விலகினேனே என்று மனம் வருத்தப்பட்டு உமக்கு சாட்சியாய் உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் வாழ நீங்க கிருபை செய்யுங்க. நான் யாருடைய முகத்தை பார்க்கல, எழுதி வச்சு பேசல, நீங்க சொன்னதை பேசி இருக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், உறைவிடம் கிடைக்க வேண்டும், உணவு கிடைக்க வேண்டும், உடை கிடைக்க வேண்டும்.
எல்லா விதமான இகபர நன்மைகளை விசுவாசத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சையோடு வைத்திருக்கிறேன். இது என்னோடு சேர்ந்து விசுவாசிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும், இந்த ஊழியத்திற்கு நான் கொடுக்கிற நேரமும் கொடுக்காத நேரமும் என்னோடு உழைக்கிற ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் நீங்க தந்து நீங்க ஆசீர்வதிங்க. இப்பொழுது நாங்கள் உம்முடைய வார்த்தை கேட்டு கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் எப்பொழுதும் இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். எங்களை தாழ்த்தி பெருமையாக அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. Our email address mosesspn.k@gmail.com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.